Hi friends, Assalamu alaikum. Welcome to Sumaiya's Kitchen. Smart Pot pressure குக்கரில் என்னென்ன ரெசிபி செய்யலான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆட்டுக்கால் சேர்த்துக்கணும். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நாலு வெங்காயம் சேர்த்துக்கணும். ரெண்டு பச்சை மிளகாய், மூணு தக்காளி, மல்லித்தூள் மூணு டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கணும். சுமையாஸ் கிச்சனை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருணும். ரீசெண்டாக அன்பாக்சிங் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ டெமோ காமிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சிடணும். டைம் செட் பண்ணிக்கலாம். மீட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கணும். மீட்டுன்னு இருக்கும், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணால் முப்பது நிமிஷம் காமிக்குது. ஆட்டுக்கால் வேகிறதுக்கு டைம் எடுக்கும், அதனால நாற்பது நிமிஷம் வச்சுருக்கேன். செட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கொடுத்துடணும். மேலே ஒரு பட்டன் இருக்குல்ல, அந்த பட்டன் தான் வெண்டிங் சீலிங் பட்டனு. அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுனா ப்ரெஷர் ரிலீஸ் ஆகும். ஃபுல்லாக ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணணும். எவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். எனக்கு நம்பவே முடியல, அவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்துருந்துச்சு. அரை கப் தேங்காய் நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழை சேர்த்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க விடணும். ஓப்பன் பண்ணியே கொதிக்க விடணும். சாட்டே பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சாட்டே பட்டனை ப்ரெஸ் பண்ணோன்னா ரெண்டு நிமிஷம் காமிக்குது. இப்போ நம்ம அஞ்சு நிமிஷம் வச்சு கொதிக்க விடணும். இப்போ ஸ்டார்ட் கொடுத்துடணும்.
நல்லா கொதித்து பாயா ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது ஆட்டுக்கால் சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆட்டுக்கால் சேர்த்துக்கோங்க. நார்மலாக ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ணக்குள்ளே விசில் வரும்ல, அந்த விசில் இதில் வராது. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும். பதினஞ்சு சின்ன வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். ஒன்றேகால் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. பயப்படாமல் பிகினர்ஸ் கூட ஈஸியாக சமைச்சிடலாம். லாஸ்ட்டாக ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணக்குள்ளே அந்த சவுண்டு வரும், அவ்வளோதான். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கணும். இந்த ஆட்டுக்கால் சூப்பை டிலே ஆப்ஷன் வச்சு செட் பண்ணி காமிக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கணும். ரெண்டு கிளாஸ் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடணும். டிலே ஆப்ஷன் எப்படி செட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடணும், அவ்வளோதான். இந்த பட்டன் தான் வெண்டிங் சீலிங் பட்டனு. சூப்புன்னு இருக்கும், அந்த பட்டனை கிளிக் பண்ணணும். அந்த பட்டனை கிளிக் பண்ணோன்னா முப்பது நிமிஷம் காமிக்குது. ஆட்டுக்கால் டைம் எடுத்து வேகுங்கிறதுனால நாற்பது நிமிஷம் வச்சுருக்கேன். நார்மலாக நீங்கள் சூப்லாம் செய்கிற மாதிரி இருந்தால் முப்பது நிமிஷமே வச்சா போதும். டிலேன்னு ஒரு பட்டன் இருக்கும், அந்த பட்டனை ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணணும். அடுத்தது ஹவர்ஸ் மினிட்ஸ்ன்னு இருக்கும், அதில் டைம் செட் பண்ணணும். நான் ஒரு மணி நேரம் டிலேவாக வச்சுருக்கேன். அடுத்தது ஸ்டார்ட் கொடுத்துடணும். டிலே டைம் முடிஞ்சோடனே ஆன் ஆயிடுச்சு. குக் பண்ணி முடிஞ்சோடனே ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணணும். பார்த்தாவே தெரியும் நல்லா சூப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காலை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இல்லை கால்லாம் வேகாது, அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் டைமு கொஞ்சம் கூட கூட வச்சுக்கலாம். இது கரெக்டாக வெந்திருக்கு. எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். தோசை சுட்டு சூப்பராக சூப் ஊற்றி சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. நார்மலாக ப்ரெஷர் குக்கர் வாங்குகிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த ப்ரெஷர் குக்கரை தாராளமாக வாங்கலாம். ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஆட்டுக்கால் வெந்து வந்திருக்குல்ல, அதுவே எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு. ரமதான் வரதால் எனக்கு ரொம்ப இந்த குக்கர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கஞ்சி சுண்டல்லாம் ஒரே டைம்லேயே வச்சிடலாம். இதில் எந்த ரெசிபி செஞ்சாலுமே நான் வீடியோ போடுறேன். சட்டியில் எப்போதுமே பின்பக்கம் தண்ணி இருக்கவே கூடாது. தண்ணி இருந்தால் தொடச்சிட்டு வைக்கணும். ஒரே டைமில் கொண்டக்கடலையும் ரைஸும் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். கொண்டக்கடலையை நைட்டே ஊற வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கணும். கடலை மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவு சேர்த்தா போதும். ஒரே டைம்லேயே ரெண்டு மூணு ரெசிபி செஞ்சிடலாம். இதுலேயே ரைஸும் வச்சிடலாம். இந்த கப்பால் ஒரு கப் நார்மல் பொன்னி அரிசி எடுத்திருக்கேன், புழுங்கல் அரிசி. இந்த கடலைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எப்படி வைக்கிறதுன்னு காமிக்கிறேன். இதுலேயே இந்த ஸ்டாண்ட் கொடுத்துருந்தாங்க. ரைஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ்க்கு ரெண்டு கிளாஸ் தண்ணின்னு வைக்கணும். நான் இதுக்கு மூன்றரை கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த அரிசி ரொம்ப லேட்டாக வேகும், அதனால அப்படி வச்சுருக்கேன். இந்த அரிசிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதான், மூடி வச்சு வேக விடணும். இந்த கப்பால் தான் அரிசி எடுத்திருந்தேன். இந்த கப்பால் தான் தண்ணியும் மூன்றரை கிளாஸ் வச்சுருக்கேன். மூடி வச்சுட்டு டைம் செட் பண்ணிக்கலாம். இதில் முட்டை, காய்கறி, கிழங்குலாம் வேக வச்சுக்கலாம். நான் என்ன செய்கிறேனோ அது எல்லாமே உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், எனக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரே டைம்லேயே ரெண்டு மூணு இது குக் பண்ணுறது ரொம்ப வசதியாக இருக்கும். கொண்டக்கடலையும் ரைஸும் வச்சுருக்கோம். பீனுன்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணால் முப்பது நிமிஷம் காமிக்குது. நான் அதுலேயே வச்சுருக்கேன். ஸ்டார்ட் கொடுத்துட்டேன், ஆன் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ப்ரீ ஹீட்டில் இருக்கும், அடுத்தது குக்கிங்கில் இருக்கும். இப்போ வார்மில் வந்துருச்சு. கேன்சல் பட்டன் கொடுத்தோன்னே ஆஃப்னு வந்துடும். மேலே உள்ள பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். வாவ், சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். ரைஸ் எவ்வளோ பொல பொலன்ட்டு சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். எப்போதுமே நான் குக்கரில் ரைஸ் வைக்க மாட்டேன், வடித்து தான் சாப்பிடுவோம். நல்லா சூப்பராக குக்காகி வந்திருக்குங்க.
ரைஸை எடுத்துட்டு கடலை வெந்திருக்கான்னு பார்க்கலாம். கொண்டக்கடலையும் எடுத்து காமிக்கிறேன். கடலை எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இதை எடுத்து காமிக்கிறேன். செம சாஃப்டாக வெந்திருக்கு. மேலே ரைஸ் வைக்கக்குள்ளே ஒரு பிளேட் போட்டு மட்டும் மூடி வச்சிடணும். ரைஸ் கொஞ்சமாக கொட்டியிருக்கு பாருங்கள் கடலையில். ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா கண்டிப்பாக இந்த குக்கர் வாங்கி யூஸ் பண்ணலாம். எனக்கு ரொம்பவும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய ரெசிபி செஞ்சு காமிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சுமையாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.